அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 25/5/2017 வியாழக்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மேஷம், பிள்ளைகளை பற்றிய கவலை நீங்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான நெருக்கடிகள் ஏற்படும். தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பும் மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். ரிஷபம், வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பயனுள்ள நாள். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகள் அல்லது உடன்புரியும் பணிபுரியும் நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாள். தொழில் புரிபவர்களுக்கு சிறிய தூர பயணம் அமையும். ஆர்டர்கள் கிடைக்கும். வருமானம் உயரக்கூடிய நாளாக அமையும். அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பெரிய மனிதர்களின் உதவி கிடைக்கும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். மிதுனம், நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும் நாள். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். புதிய தொழில் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்களுக்கு அதற்கான தகவல் கிடைக்கும் அல்லது இடமாற்றத்துக்கான தகவல் கிடைக்கும் நாள். இன்று குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு தலைவலி அல்லது முதுகுவலி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கடகம், குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் அமையும். சிலருக்கு மனதில் ஏற்படும் குழப்பத்தால் இன்றைய செயல்களில் முடிவு எடுக்க முடியாமல் தள்ளி போட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தொழில் சார்ந்த புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் பார்க்கும் இடத்தில் அதிக பணிச்சுமை அல்லது உயர் அதிகாரிகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று பைரவர் வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. சிம்மம், மருத்துவ செலவு ஏற்படும் நாள். பிள்ளைகளின் கல்வி நலனில் உங்கள் முயற்சியால் அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். வேலை மற்றும் தொழில் சார்ந்த இடத்தில் அதிகாரிகளின் பாராட்டும் நண்பர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய நாள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகளுக்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கன்னி, மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாள் இன்று நாள். சிலருக்கு ஸ்கேன் எடுப்பதும் பணம் செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். வீடு விற்க நினைப்பவர்களுக்கு வீடு விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய நாளாக இருக்கும். சிலருக்கு இடம் காலிமனை சம்பந்தமான விற்பனை விற்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் புதிய நண்பர்களின் உதவியும் அவர்கள் மூலம் வருமானம் அதிகரிப்பதும் நடக்கும்.
தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு பயன் தரும் நாளாக அமையும். வருமானம் அதிகரிப்பதுடன் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. துலாம், தாயாருடன் ஆன்மீக பயணம் ஏற்படும். சிலருக்கு மனதில் ஏற்பட்ட குழப்பத்தால் இன்றைய செயலில் முடிவெடுக்க முடியாமல் தள்ளி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். திருமணமாகாத நபர்களுக்கு வரன் பற்றிய தகவல் வரும். உறவினர் வருகை ஏற்படும் நாள். தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் உருவாகலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். விருச்சிகம், தொழிலில் பார்ட்னருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கலாம். சிலருக்கு தொழில் சார்ந்த கடன் பிரச்சனை நெருக்கடியை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் மன நிம்மதியை தரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் சென்று வருவது நல்லது. சிலருக்கு காதலர்கள் மூலம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. தனுசு, சற்று டென்ஷனான நாள். வாகனத்தில் பழுது ஏற்படலாம். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வீட்டில் அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் மன உளைச்சல் தரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதாவது வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைத்தும் கவனக்குறைவினால் இந்த வேலையை மீண்டும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். தொழில் புரிபவர்களுக்கு இன்று ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய நாள், பணவரவுக்குரிய நாளாக அமையும். இன்று முருகன் கோயில் வழிபாடு மன அமைதியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மகரம், கண் அல்லது பல்வலி ஏற்படலாம். அதற்கு சம்பந்தமாக மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நண்பர்களால் மன உளைச்சல் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள் இது. இதுவரையில் இருந்த மன உளைச்சல் நீங்கி முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நாளாக அமையும். தொழில் சார்ந்த மாற்றங்கள் திருப்தி அளிக்கும். பணவரவு நல்ல முறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிக பணி சுமை மன வருத்தம் தரலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கும்பம், குலதெய்வ வழிபாடு நல்ல மகிழ்ச்சியை தரும். சிலருக்கு பூர்வ இடத்தில் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வங்கி மூலம் கடன் பெறுவதோ இல்லது நகை மூலம் கடன் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். நண்பர்கள் அல்லது உறவினர் மூலம் உதவி கிடைக்கக்கூடிய நாள். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் அவர்களுடைய ஆதரவும் மகிழ்ச்சியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. மீனம், இன்று சற்று டென்ஷனாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தொழில் சார்ந்த பயணம் அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் வேலை விஷயமாக பிரயாணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு வரன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருத்தடிக்கும். பணவரவு திருப்தி தரும். வீட்டில் குடும்பத்தில் ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். இன்று அம்மன் கோயில் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை.
வீட்டில் வந்து விளக்கேற்றும் போது, அதாவது தேங்காய் எண்ணெயை வந்து தீபத்தை விநாயகருக்கு மட்டும்தான் ஏற்றணும், மற்ற கடவுள்களுக்கெல்லாம் ஏற்றக்கூடாது. இந்த எண்ணெய் தீபம், அதாவது விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் தீபத்தில் போட்டு வர்றதுனால என்னென்னா திருமணத்துக்கு ஏற்படக்கூடிய தடைகள் விலகக்கூடிய அமைப்பு உண்டு. வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து திருமணமாகாமல் தடை ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டு வர்றது வந்து திருமண தடைகளை நீக்கும். அதே மாதிரி இந்த ஐந்தெண்ணெயின்னு கூட்டு எண்ணெய் தயார் பண்ணுவாங்க. அந்த 5 எண்ணெய் தயாரிக்கும் போது அதை தயாரித்து அதன் மூலமாக வந்து விளக்கு தீபம் போடுறதெல்லாம் உண்டு. அப்போ வந்து வேப்பெண்ணெயை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அதை மாதிரி பசு நெய்யோட நல்லெண்ணெயும் கலக்கக்கூடாது. அதனால் வந்து இந்த எண்ணெய்கள்லாம் கலக்கிறது, எந்தெந்த தீபம் போடணும் அப்படிங்கிறதுல தேங்காய் எண்ணெய் தீபம் வந்து விநாயகருக்கு போட்டுவாங்க. திருமண தடைகள் விலகி திருமணங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மீண்டும் நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.